அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்கள் சந்திப்புகள் மகிழ்கிறேன். தன்னம்பிக்கைமனிதர்கள் என்ற ஒரு நூல் நான் வெளியிட்டுள்ளேன் அமேசானில். அதில் தன்னம்பிக்கையின் திருவுருவம் திருமதி சீதாதேனப்பன் அவர்களை பற்றி பார்க்கலாம். வெப்சைட் மூலமாக வெற்றிகரமாக மசாலா விற்க முடியுமா? அதுவும் இங்கே இல்லை, ஐக்கிய பிரிட்டன் ராஜ்யத்தின் எரித் என்னும் இடத்திலிருந்து. வித்தியாசமாக வடிவமைச்சு கொடுத்தா தரமாக இருந்தால் தாராளமாக விற்க முடியும் என்கிறார் திருமதி சீதாதேனப்பன். அறுபட்டை கண்ணாடி சாடிகளில் அணிவகுக்கும் மசாலாக்கள் கண்ணையும் கருத்தையும் கவர்கின்றன. பார்க்கும்போதே அவற்றின் மணமும் சுவையும் நாசியையும் சுவை மொட்டுக்களையும் ருசிகரமாக தாக்குகின்றன. திருமதி சீதா தேனப்பனை பார்க்கும் பொழுதே தன்னம்பிக்கை ஊற்றெடுக்கும். அவரது பேச்சின் எனர்ஜி லெவல் நம்மையும் தொற்றிக்கொள்ளும். பிரகாசமான புன்னகையும் மலர்ச்சியான முகமும் தீர்க்கமான பேச்சும் அவரது ஸ்பெஷாலிட்டி. திருமணமாகி வெளிநாடு செல்லும் அநேகம் பேர் உத்தியோகம் பார்க்கின்றார்கள். ஆனால் சீதா அவர்களோ 20 ஆண்டு காலம் கணினி பொருட்களுக்கான ஃபேக்டரியில் உத்தியோகம் பார்த்து தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆவல் தீப்பொறி போல கனன்று கொண்டிருந்ததால் சொந்த பிசினஸில் இறங்கிவிட்டார். கல்லலில் பிறந்த சீதா அவர்களுடன் உடன் பிறந்தவர் மூவர். சகோதரர் மூத்தவர், அடுத்து இரு சகோதரிகள். வீட்டில் கடைக்குட்டி சீதா தான். தந்தை மாணிக்கம் செட்டியார் அவர்கள் மலேசியாவில் இடம் வாங்கி விற்பது வட்டி தொழில் என ஈடுபட்டதால் 4 வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்தியா வருவார்கள். தாயும் அவ்வப்போது சென்று வந்ததால் அக்காக்கள் அண்ணிகள் பராமரிப்பில் சீதா வளர்ந்துள்ளார்கள். அதுவே அவர்களின் தன்னம்பிக்கையின் தூண்டுகோல் என தோன்றுகிறது. மதுரையில் செயின்ட் ஜோசப் பள்ளியிலும் ஃபாத்திமா கல்லூரியிலும் பயின்றவர். லாயருக்கு படிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு வீட்டில் ஒப்புக்கொள்ளாததால் அந்த ஆசை ஏக்கமாக தேங்கிவிட்டது. எதையாவது செய்ய வேண்டும் என்ற துருதுருப்போடு இருக்கும் இவருக்கு BSc 2ஆம் வருடம் படிக்கும் பொழுதே 18 வயதில் வீட்டில் திருமணம் முடித்து விட்டார்கள். முதலில் சிறிது காலம் மும்பை வாசம். கணவருக்கு ஐக்கிய பிரிட்டன் ராஜ்யத்தில் முன்பே வேலை கிடைத்து செல்ல அதன் பின் சென்ற இவருக்கு ஹோம்சிக் வந்து ஊர் நினைவு வந்துவிட்டது. அந்த சமயத்தில் மனதை மாற்ற கம்ப்யூட்டரில் பயன்படுத்தும் எலக்ட்ரானிக் பொருட்கள் தயாரிக்கும் ஃபேக்டரியில் வேலைக்கு சேர்கிறார். அடுத்தடுத்து 2 பெண் குழந்தைகள் பிறந்ததும் பேபி சிட்டரிடம் விட்டுவிட்டு பணியை தொடர்ந்தார். ஆனால் மனதுள் ஒரு சலிப்பு. நம் உழைப்பு அனைத்தும் சாதாரண சம்பள தொகைக்காக செய்யும் வேலையில் வீணாகிறதே, இதே நம் சொந்த தொழிலாக இருந்தால் நம் உழைப்பின் பலன் அனைத்துமே நமக்கு கிட்டுமே என இவரது மனம் மாற்றி யோசிக்க தொடங்க தொழில் தொடங்க எண்ணமிடுகிறார். சில வருடங்கள், கிட்டத்தட்ட 20 வருடங்கள், 1971 1991 வரை அந்த 20 வருடங்கள் கழித்து இவர் தனது கனவான சுயதொழில் தொடங்க எண்ணும் பொழுது இவரது அத்தை ஒருவர் ஏற்கனவே தான் செய்து வந்த மசாலா பொருள் வியாபாரத்தை விரிவு வியாபாரத்தை செய்ய எண்ணி அவருடன் கூட்டு வைத்து கொண்டார். அவர் சாம்பார் பொடி, ரசப்பொடி போன்றவைகளை சிறிய அளவில் செய்து சப்ளை செய்து வர, இவரோ தனது துணிச்சலான எண்ணப்படி இன்னும் பலவிதமான பொருட்கள், ஐரோப்பியர்கள் தங்கள் வீட்டில் அன்றாடம் உபயோகப்படுத்தும் மசாலா பொடிகளை கொடுத்தால் என்ன என்று சிந்திக்கிறார். இதற்கு தனிப்பட்ட முறையில் செயல் வடிவம் கொடுக்க தனது பிஸ்னஸ் பார்ட்னரான அந்த பார்ட்னரை விட்டு பிரிந்து தனது கேரேஜிலேயே மசாலா பொடி தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறார். சகோதரரும் கணவரும் கொடுத்த சுமார் 10 லட்சம் ரூபாய் முதலான மூலதனமாக போட்டு இதற்கான ஆரம்ப கட்ட ஆயத்தங்களை செய்ய ஆரம்பிக்கின்றார். தன்னுடைய கேரேஜிலேயே தேவையான மிஷின்களை கொண்டு சில ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் தொழிலை ஆரம்பித்து விட்டார். வெறும் சாம்பார் பொடி, ரசப்பொடி, மசாலா பொடியாக இல்லாமல் அவற்றை தரம் பிரித்து red range, green range, black range, blue range என கொடுக்கிறார். அந்த காலகட்டத்தில் சாஷே போன்ற பேக்கெட்டுகளிலேயே மசாலா பொடிகள் பேக் செய்யப்பட்டு விற்பனை ஆகி கொண்டிருக்க, இவரோ இதை வித்தியாசமாக அறுபட்டை கண்ணாடி சீசாக்களில் ஏன் கொடுக்கக்கூடாது என எண்ணமிட்டார். அதுவரை ஜாம், ஊறுகாய் போன்றவை தான் ஜாடிகளில் வழங்கப்பட்டு வந்தன. அறுபட்டை கண்ணாடிகள் ஜாடிகள் கையில் பிடிக்கவும் எடுக்கவும் எளிது. ஈரக்கையால் எடுத்தாலோ ஆர்த்ரைட்டிஸ் உள்ளவர்கள் பிடித்தாலோ வழுக்காது, வாசம் போகாது. மேலும் ஐரோப்பியர்கள் அவ்வப்போது சிறு சிறு அளவில் புத்தம் புது வாசனை உள்ள மசாலா பொருட்களை உபயோகிப்பதில் விருப்பம் உள்ளவர்கள் என்பதாலும் இதை தேர்ந்தெடுத்தார். இந்த ஐடியா செமையாக கிளிக்காகி மசாலா பொருட்கள் அதிக அளவில் விற்பனையாக துவங்கின. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சமையல் பொருட்களை நிறவாரியாக பிரித்து ரெட் ரேஞ்ச் வகையில் சிவப்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, இஞ்சி பொடி போன்ற மசாலா பொடிகளும், கிரீன் ரேஞ்சில் rosemary, thyme, lemon grass, basil, பட்டை இலைகளையும், பிளாக் ரேஞ்சில் மிளகு, பட்டை, கிராம்பு வகைராக்களையும், ப்ளூ ரேஞ்சில் 5 வித மிளகு பொடி, சோம்பு, குங்குமப்பூ போன்றவற்றை கொடுக்கிறார். கிட்டத்தட்ட 70 விதமான மசாலாக்கள் தயாரிக்கிறார்கள். இவரது வெப்சைட்டை பார்த்து தேவைக்கேற்றவாறு கொஞ்சமாகவோ அதிகமாகவோ ஆர்டர் செய்து கொள்ளலாம். குவாலிட்டி கண்ட்ரோல் அதிகம் உள்ள வெளிநாட்டில் எப்படி இப்படி கொடுக்க முடிகிறது என்று கேட்டேன். அதற்கு அவர் அங்கேயே ஒரு ஹோல்சேல் கம்பெனியில் மொத்தமாக மூலப்பொருட்களை வாங்கி அதன் பின் தரம் வகை பிரித்து சுத்தம் செய்து வைப்பதால் தரம் பற்றிய பிரச்சனை எழவில்லை என்றார். அதே சமயம் தான் தரத்தில் காம்ப்ரமைஸும் செய்து கொள்ள மாட்டேன் என்பதில் பிடிவாதமாக இருப்பதாக கூறினார். அதே போல் இவர்களிடமிருந்து இவற்றை 3 ஆங்கிலேய கம்பெனிகள் வாங்கி சிறு வியாபாரிகளின் தேவைக்கேற்ப சப்ளை செய்வதால் சரளமான விற்பனை இருக்கிறது என்கிறார். ஒரு டஜன் பல பேலட்டில் சப்ளை செய்யப்படுகின்றன. கென்ட் என்னும் ஃபேக்டரியில் இருந்து முழு ஐக்கிய பிரிட்டன் ராஜ்யத்துக்கும் சப்ளை செய்யப்படுகிறது. முதலில் பெரிய ஜாரில் கொடுத்து வந்திருக்கிறார்கள். அங்கே வேலை பார்த்து வந்த இளைஞன் ஒருவன் சின்ன ஜாராக இருந்தால் இன்னும் வசதியாக இருக்கும் என்று கூற, உடனே சின்ன ஜார்கள் தயாரிக்க சொல்லி ஆர்டர் கொடுத்து அதில் நிரப்பி சப்ளை செய்திருக்கிறார்கள். பிஸ்னஸ் சக்கை போடு போட ஆரம்பித்து விட்டது. ஆமாம், எல்லாமே இனிக்கும் வெற்றிகள் தானா? பிரச்சனைகளே இல்லையா? ஆம், இருந்தது. மசாலா பொருட்களோடு அந்த நாட்டு மக்கள் அதிகம் உபயோகிக்கும் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸையும் பேக் செய்து விற்றால் என்ன? இந்த முறையில் 3 மாதங்கள் பெரிய பெரிய மிஷின்களெல்லாம் வாங்கி போட்டு பிஸ்னஸை விரிவுபடுத்தியாயிற்று.
ஆனால் இதற்கு போட்டியாளர்கள் அதிகம் என்பதால் இந்த தொழிலில் நீடித்து நிற்க இயலவில்லை. மேலும் மசாலா பொருட்கள் பிரிட்டன் கிளைமேட்டுக்கு கெட்டுப்போகாது. ஆனால் உலர் பழங்கள், கொட்டைகள் சில கெட வாய்ப்பு இருந்தது. அதுபோக இவர்களை விட குறைந்த விலையில் சப்ளை செய்ய ஏகப்பட்ட கம்பெனிகள் போட்டி போட்டன. அது வெறும் பேக்கிங் என்பதால் கேரி பேக்கில் போட்டு எளிதாக செய்து கொடுக்க அதிகமான எண்ணிக்கை அளவில் போட்டிகள் இருந்தன. கொஞ்சம் நஷ்டம் வந்து கையை கடிக்க ஆரம்பிக்க இவர் எடுத்த அடுத்த அதிரடி முடிவுதான் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வியாபாரத்தை நிறுத்தியது. மசாலா பொருட்கள் விற்பனையிலேயே முழு கவனத்தையும் செலுத்தலாம், அதற்கு போட்டியாளர்களே இல்லை என தனது பழைய வியாபாரத்துக்கு திரும்பி அதை விரிவுபடுத்துகிறார். இவர் தான் ஆரம்பித்த புது வியாபாரத்துக்காக செய்த முதலீடு மற்றும் மிஷின்களை பற்றி அதிகம் கவலைப்படாமல் இத்தோடு நிறுத்திக் கொள்வது நல்லது என்று மிஷின்களை குறைவான விலைக்கு கேட்டாலும் விற்றுவிட்டார். அதற்காக வாங்கிய இடத்தையும் விற்றுவிட்டார். நம்மூரில் தன்னை கட்டிக்கொள்ளுதல் என்பார்கள். அதை போல தொடர்ந்து செய்து நஷ்டமாக்காமல் தன் கைக்குள் நஷ்டம் இருக்கும் பொழுதே விழித்து செயலாற்றி நஷ்டத்தை மட்டுப்படுத்தியதோடு அல்லாமல் தனக்கு மிகவும் கைவரப்பெற்ற மசாலா தொழிலில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி அதை விரிவுபடுத்தினார். அதை இன்னும் விரிவாக்கம் செய்ய விளம்பர ஏஜென்சி மூலம் வெப்சைட் தொடங்கி பிரபலப்படுத்தினார். தனது தொடர்ந்த கவனிப்பு மற்றும் கண்காணிப்பு மூலம் தொடர்ந்து தொழில் செய்து இன்று உலகம் மெச்சும் தொழிலதிபராகி இருக்கிறார். கடின உழைப்பாலும் புதுமை சிந்தனைகளாலும் கடந்த 3 ஆண்டுகளில் அதிகரித்திருக்கும் வியாபாரம் இவர்களது சொந்த கட்டிடத்தில் ஹேக்கப் சிஸ்டம் என்ற இடத்துடன் முழு இடர்பாடு ஆய்வுகள் மற்றும் தரக்கட்டுப்பாட்டு புள்ளிகளோடு செயல்படுகிறது. தொழிலில் திருப்பம் என்று கூற வேண்டுமானால் இந்த வெப்சைட்டை பார்த்துவிட்டு சில வருடங்களுக்கு முன்பு இருந்து ஒரு பிரெஞ்சு கம்பெனி பல்காக ஆர்டர் கொடுத்து எடுத்துக்கொள்கிறார்கள். இதன் மூலம் வியாபாரம் அதிகரித்து விட்டது, மொத்தமாக எடுத்துக்கொள்கிறார்கள். வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் இளையவர்களுக்கு இவர் கூறும் அறிவுரைகள்: முதலில் அந்த தொழிலில் ஆர்வம் இருக்க வேண்டும். அதனுடைய மார்க்கெட் ஷேர் என்ன என்று பார்க்கணும். யார் வேலைக்கு வரவில்லை என்றாலும், தான் அந்த இடத்தில் இருக்க முடியவில்லை என்றாலும் குறித்த பொருள் குறித்த நேரத்துக்கு கரெக்டாக சப்ளை ஆகும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அதன்படி ஆட்களை தயார் செய்ய வேண்டும். வியாபாரம் தடையறாமல் நடைபெற வேண்டும். சோர்வில்லாமல் உழைக்கும் மனப்பான்மை, பல்காக ப்ராஃபிட்டை எதிர்பார்க்காமல் ஓரிரு வருடங்களுக்கு பொறுமையாக இருப்பது மட்டுமல்ல, நஷ்டத்தை தவிர்ப்பதும் வேண்டும் என்கிறார். ப்ராஃபிட் இல்லாவிட்டால் பின்வாங்குதல் தப்பு இல்லை. அதை நிறுத்தி தனக்கு பழக்கமான தொழிலை செய்ய தொடங்க வேண்டும். அதிரடியாக வளர்ந்து காணாமல் போகாமல் மெதுவான சீரான வளர்ச்சியே முக்கியம். அதுவே வெற்றியின் தாரக மந்திரம் என்கிறார். இவரது கணவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவரும் தற்போது இவரது தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கிறார். மகள்கள் இருவர். மூத்தவர் ஜெயந்தி லண்டனில் டயட்டிஷியனாக பணி செய்கிறார். அவரது கணவர் ஷேர் பிசினஸ் செய்கிறார். அவருக்கு 2 குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பெண். சின்ன மகள் அனிதா சிங்கப்பூரில் கணவருடன் வசித்து வருகிறார். அவர் சனிக்கிழமைகளில் ஆங்கில டியூஷன்கள் எடுக்கிறார். அவரது கணவர் ஐடியில் பணிபுரிகிறார். இவருக்கும் 2 பிள்ளைகள், பையன் ஒன்று பெண் ஒன்று. இவரது தமக்கையின் மருமகள் தான் இவரோடு சேர்ந்து அதிகம் இந்த தொழிலை நடத்துவதில் விருப்பம் காட்டி வருகிறார். இவரது அக்காவின் மருமகளே பின்னாளில் தனது பொறுப்பாக எடுத்து நடத்தவும் கூடும். கம்பெனி தொடங்கியதிலிருந்து இவர்கள் அதிகம் வெளியூருக்கு 3 வாரங்களுக்கு மேல் செல்வதில்லை.
ஒருவர் மாற்றி ஒருவர் இருந்து பார்த்து கொள்வார்கள். இப்போது 3 வருடங்களாக ஓரளவு பழகிய ஊழியர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு 5 வாரங்கள் வரை பயண திட்டத்தை வைத்துக் கொள்கிறார்கள். 2 வருடங்களுக்கு ஒரு முன்பு சிங்கப்பூரில் நடந்த IBCN மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். தொழிலேயே முழு கவனத்தையும் செலுத்தியதால் விருது போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்கிறார். லாபகரமான தொழில் என்றால் விருப்பத்துடன் ஈடுபட்டு செய்யும் தொழில்கள் எல்லாமே லாபம் கொடுக்கும் என்கிறார். தனது தந்தையை தனது வியாபார முன்னோடியாக கொண்டு ஊக்கமுடன் செயல்பட்டதாக நன்றியுடன் நினைவு கூறுகிறார். கிட்டத்தட்ட 1991 தற்போது வரைக்கும் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக, சொல்லப்போனால் 34 ஆண்டுகளாக இருக்கு நினைக்கிறேன். ஒரு நீண்ட நெடிய பிசினஸ் யாத்திரையை இவர் மேற்கொண்டிருக்கிறார். அந்நிய நாட்டில், ஆங்கிலேயர்கள் நாட்டில் இத்தொழிலை வெற்றிகரமாக நடத்தி கோலோச்சி கொண்டிருக்கும் தன்னம்பிக்கையின் திருவுருவம் திருமதி சீதாதேனப்பன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.